வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
ஓகே, நாங்கள் ஆசிரியர் ம்.
நாங்கள் இனி ஆசிரியர் தலையங்கத்துக்கு போவோம். இன்றைக்கு திருவள்ளுவரை கருத்து போட்டு கொண்டா திருவள்ளுவர் இதுதானே குறள்.
குறளா?
ஓ, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
ம்.
பதியும் உழுதுண்டு வாழ்வோர் தான் வாழ்வார்.
கஷ்டப்பட்டு உழைச்சு வாழணும்.
பதியும் ஓ விவசாயிகளுக்கு தன்ற மதிப்பு எங்கேயும் இல்லையே.
ம், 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 ம்.
சும்மாவா? இந்த விஷயத்துல நாங்கள் எங்களுடைய அப்பாக்களை நினைச்சு பெருமைப்படுவோம் இல்லையே.
அது சரி. ம்.
எங்களுடைய அந்த காலத்துல என்ன செய்யறது தெரியுமோ?
ம்.
அந்த அவை எங்களுடைய அப்பா எல்லாம் வெள்ளாமை விதைக்க போகைக்கே வண்டில் பூட்டி வண்டில கிடுகுகள் தடிகள் எல்லாம் கொண்டு போறது.
ஆ. ஆ.
போய் அங்க ஒரு வீடு சின்ன கொட்டில் சொல்றது, அந்த முந்தைய பாரம்பரிய கதை என்னண்டு குடிலண்டு சொல்லுவோம், கொட்டிலண்டு சொல்லுவோம்.
ஆ.
அதுல ஒரு விதல்ல போடுறது எங்கண்ட 12ஆம் கட்டம் என்று சொல்றோம் தண்ணி ஒரு முன்னுக்கு சரி.
ஆ.
அப்போ அங்க கொண்டு எல்லாம் கொட்டில் போட்டு அங்கேயே தங்குறது.
ஆ.
தங்குனா அதுல வாரம் போறோம் எல்லாம் வீட்டு ஐயா அப்பா அந்த கொட்டிலுக்கு வந்து தேத்தண்ணி குடிச்சு கதைச்சி இருந்துட்டு தான் நாங்கள் போகணும்.
ஆ, ஆ.
அப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்தவை முந்தி. அது வெள்ளாமை எல்லாம் விளைஞ்சது. இப்போ கொட்டில் தெரியாது பொடிகளுக்கு என்னத்துக்கு உதயன் போடணும், உதயனத்துக்கு வயலுக்கு நடுவு போடணும், காவலும் கிடக்குற இல்லை தானே. அந்த பனிங்க போய் சும்மா கிடப்பாங்க.
ம்.
ஐயோ இப்போ இந்த பொடிகளுக்கு சொல்லலாது சரியோ. அந்த நேரம் போடம் போட்டு இது வந்து 4-5 பேர் தீவிரம் போட்டு அங்கே பக்கத்து வீடு இந்த வீடு உம்டா அங்கடான்னு ஒற்றுமையாக இருந்தவங்க இல்லையே.
ம். கதைச்சு கதைச்சு. இப்ப ஆக்கள கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஒற்றுமையும் இல்லாம போயிட்டு.
எல்லாம் பிழைச்சி போச்சு. தண்ணி விடுவாங்க வயலுக்கு, ரோட்டில் மூட்டைகளை விட்டுட்டு போய் தண்ணியை விடுறது சரி. அது தண்ணி பாயுதோ பாயலையோன்னு தெரியாது, முழு வயலுக்கும் பாஞ்சு வரையா விட்டுட்டு போடுவாங்க. அது சில ஒருக்கா தெரியும் அங்கே நடந்தது.
ஆ.
இவர் மூட்டைகளை விட்டுட்டு போய் தண்ணி விட்டோன்னு திரும்பி திரும்பி பார்க்க மூட்டை நிற்கிதுன்னு பார்க்க அவன் கவர் தடி உண்டு, கவர் தடியை தெரியும் இப்படி கவர் தடி அதை இப்படி பிடிச்சி போட்டு சின்ன கழட்டி அவன் போட்டான்.
படிதுப்போ. ஓ, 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 ஓ.
இவன் திரும்பி பார்க்க மூட்டைக்கு நிற்கும் தானே. திரும்பி தண்ணியை விட்டுட்டு இங்கே வந்து பார்த்தா மூட்டைகளை காணையில், இந்த சின்ன காணையில் அவன் மூட்டை கழட்டி கொண்டு விட்டாங்க.
இல்லங்க.
அப்படியெல்லாம் விளையாட்டுகள் இதெல்லாம்
கரெக்ட். பேசாம சைக்கிள்ல போயிருக்கலாம்.
முதல்ல அப்படித்தான் அந்த காலத்தில் சொன்னா இது பழங்கதையை காய்ச்சி கொண்டு இருக்கிறேன் கதை வேறு.
ம்.
அதுக்குள்ளே எவ்வளோ விஷயம் கிடக்கின்றது யோசிக்கும்.
தெரியல.
தூய்மையான பொங்கலை சூரியனுக்கு படையுங்கள்.
ம்.
தூய்மையான பொங்கலை பெருந்தது அதைத்தானே படைப்போமா ஆசிரியர்.
பொங்கல்.
நம் கண் கொண்ட கடவுள் சூரிய பகவான்.
ம்.
நம் முன்னவர்கள் சூரிய நமஸ்காரம் செய்து நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்துடனும் வாழ்ந்துள்ளனர். நாங்கள் சூரியனை கும்பிட்டுங்க.
ம்.
ஆக சூரியன் கடவுளை வழிபடுவது தமிழர் பண்பாடு.
ம்.
தைத்திங்கள் முதலாம் நாள் சூரியனுக்கு பொங்கி படைத்து வழிபாடு செய்கின்ற நடைமுறை எம் தமிழினத்தின் நீண்ட நெடுங்கால வரலாறு. ஆம், வேளாண் செய் விவசாயிகள் தங்கள் விளைநிலத்தில் விளைந்த புத்தரிசி பொங்கல் செய்து தங்கள் தோட்டத்தில் விளைந்த முக்கனிகளையும் இளநீர் மற்றும் பசும்பால் ஆகியவற்றையும் சூரிய பகவானுக்கு படைத்து தமது நன்றியை தெரிவிப்பர்.
ம். ம்.
ஆக சூரிய பொங்கல் என்பதன் அடிப்படை அனைவரும் வேளாண் விவசாயம் செய்து தமக்கு தேவையான உணவுப் பொருட்களை தாமே உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதாகும். ஆம், களனிகளை உழுது, களனி என்ற கணனி இல்லை, களனி வயல்.
கழனி என்றால் வயல். ம்.
உனக்கு நான் உனக்கு ஆர்ட்ஸ் படிக்கலைன்னு பார்த்தேன். நான் உழுது நெல் விதைத்து அந்த நெல்லை அறுவடை செய்து நீ பெற்றியோ சகோதர வல்லோன் தானே இல்லடா, எல்லா பக்கத்தாலே எதை கேட்டாலும் சொல்வாய்.
<laughs> ம்.
நெல்லை அறுவடை செய்து வீட்டின் களஞ்சியறையில் பக்குவப்படுத்தி வைப்பதன் மூலம் அடுத்த அறுவடைக்கும் அப்பால் வீட்டில் அரிசிக்கும் பஞ்சம் இல்லை. இதனால் பசி என்ற பேச்சுக்கு இடமில்லை. உண்மை உண்மை.
முதல் காசு கொடுத்த ஒருத்தரும் வேண்டில்லை தானே முருகன்.
யார் வாங்க இப்போ தான் வீட்டை நாங்கள் ஓ நான் வாங்குறேன் இல்லையே அரிசி சரியே ஓ ஓ
குறைவு என்ன? சிங்க ஆ இந்த புலனறுவைக்கான்ற ஒரு ஆட்கள் எல்லாம் இப்போ சிங்கள ஆட்கள் இதுகள் வயல் எங்களை மாதிரி செய்கிறதானே, அவங்களும் வந்து காசு கொடுத்து பண்ண மாட்டாங்க.
செய்கிறானே. ஓ வயல் செய்து சோத்துக்கு வச்சோண்டு தான் மிச்சம் விற்கிறது.
ஓ! அந்த அரகல போராட்டமும் வரைக்குள்ளேயும் பிரச்சனை வந்தது இதால தான்.
ம் ஓ
ஆக்கள் காசு கொடுத்து அரிசி கொண்டு வலிக்கிட்டோன்னு கோவம் வந்துட்டுது.
கோவம் வந்துட்டு
அப்போ என்னண்டா தான் வலிக்கிட்டாங்க சரி வராதுண்டு.
வலிக்கு சரி வேற இதெல்லாம் வலிக்குவோம்.
ம். ம்.
எங்கடா விட்டேன்? இங்கு உழுதுண்டு வேளாம உருது இங்கு உழுது வேளாண் செய்வதற்கு எமக்கு உறுதுணையாக இருக்கின்ற சூரிய பகவானுக்கே முதலில் புத்தரிசி எடுத்து புதுபானை வைத்து பொங்கி படைக்கின்ற உயரிய பண்பாட்டை நாம் தொடர்ந்து பின்பற்றி வருகிறபடி கொளுத்துறாங்களா.
ம்.
எனினும் சமகாலத்து தைப்பொங்கல் என்பது தன்னிலை இழந்திருப்பதை கண்டு கவலை கொள்ளாமல் இருக்க முடியாது. என்ன செய்கிறோம், இதைத்தான் செய்யலாம். நாங்கள் கவலை மட்டும் கொள்ளலாம், மன வருத்தம் கொள்ளலாம், ஆறுதல் கூட சொல்லலாம், அடிச்சு போடுவாங்க.
வேற ஒண்ணும் செய்யல.
சரியோ சொல்லாது.
ம்.
அப்ப என்ன ஏறுது எங்க
ஹம்.
இதைத்தான் செய்யலாம். நம் விளைநிலத்தின் விளைந்தவை. உண்மை. இப்போதெல்லாம் சூரிய பொங்கல் சம்பிரதாயமாயிற்று. பச்சை அரிசி தொடக்கம் அத்தனை பல வகைகளும் கடைகளில் வாங்கப்பட்டவை.
ம்.
எவையும் நம் விளைநிலத்தில் விளைந்தவை அல்ல. அதுவும் மருந்தடி பழங்கள்
நான் கடையில போய் பார்த்தேன் பொங்கல் என்ன பொட்டலம் வந்து விக்கிறாங்க.
விற்கிறாங்களா. 1250 ரூபா பொங்கல் பொட்டலாம். அப்படியே கொண்டு வந்து ஒரு கிலோ அரிசிக்கு ஏற்ற சாமானோட வச்சு 1250 ரூபாங்க பூட் சீட்டியில் போட்டுரு. ஓ ஆனால் எனக்கும் இந்த முறை கவலை இருந்தால் நானும் இந்த முறை புத்தரிசியில் பொங்க இல்லை, அல்லாட்டி புத்தரிசியில் பொங்குறேன். இந்த முறை கடையில் வாங்க வேண்டி வந்துட்டு என்னடா அங்கால போயில்லை, அரிசி கொண்டு இல்லை, அது கொஞ்சம் சிக்கலாக போச்சு.
ம். ஆ. ஆ.
சரி, அவ்வாறு விளைநிலத்தில் வேளாண் விவசாயம் செய்வதற்கு நாம் தயாரில்லை.
ம்.
இதன் காரணமாக வெந்நீரில் அவித்த விளாங்காய் ஓமடா, இந்த விளாங்களை நேரம் வெந்நீர்லேயே அவிச்சு விட்டா பழுத்துரும் தெரியுமா?
ஆ பார்த்தீங்களா?
மற்ற சில பேர் காய பிடுங்கி தண்ணிக்க போட்டு விடுறோம் 2 நாளைக்கு.
மிளகாய்க்கு.
தண்ணிக்க போட்டால் அது அழுகி மணக்கும். அது அழுகுற மாதிரி அந்த வந்தோடனே உடைச்சால் என்ன செய்கிறடா வெந்நீரில் அவித்த விளாங்காய். இந்த தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு என்ன தெரியுமா? முட்டுக்காய் பருவத்தை பிடுங்கி குப்பைக்கு போட்டு சுடுறது.
ஆ.
சுட்டு விட்டால் என்ன செய்யும்? தோல் சோப்பாயிடும். உரிச்சால் சிற்றில் தேங்காய் மாதிரி இருக்கும். கொண்டு அடித்தால் பழக்கலாக இருக்கும். இதுதான் விளையாட்டு.
இதான் நடக்குது.
அந்த நான் நேற்று சொன்ன அந்த பாவத்தை பற்றி ஒன்று சொல்கிறேன் நான், அது தனியாக செய்யணும் மக்களுக்கு.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
செய்கிற வேலைகள் என்ன நாங்கள்?
அதெல்லாம் பெரிய விளையாட்டு எங்களை ஆக்கள்.
பேசாம விட்டுட்டு போலாம் போலக்கு.
பின்ன என்ன?
யாழ்ப்பாணத்த விட்டுட்டு.
ஓ, யாழ்ப்பாணம் இல்லையா? அது இப்போ எல்லா இடம் பரவிட்டுது.
ம்.
ஆனால் எனக்கு பார்க்க புலம்பெயர் தமிழர்கள் தான் அந்த இப்போ முந்திய மாதிரியே இருக்கிறார்கள். இப்போ கூழ் குடிக்கலாம் அங்கே இல்லையே, ஒடியல் கூழ் குடிக்கலாம், மண் சட்டி பானையில் சாப்பிடலாம், அங்கே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடலாம்.
ம். ம்.
எல்லாம் முருங்கைக்காண்டா உடனே அப்படி பல பல எங்கே ஆக்கிற மாதிரி அங்கெல்லாம் நல்லது. அங்கே போகுது, இங்கே எங்களுக்கு மருந்தடிக்குது. அப்போ என்ன செய்யுது? அவங்க வடிவாக சாப்பிட்றாங்க. நன்றி, எங்களுக்கும் சேர்த்து சாப்பிடுங்கோ.
<laughs> சாப்பிடுங்க.
ஓ, நீங்கள்லாம் ஒரு காலத்தில் இலங்கை வந்து ஆளுவீங்க, நாங்களெல்லாம் அவுட், மருந்தடி பழந்துண்டு.
ஆளணும்.
அதுதான் நடக்க போகுது பாருங்க.
ம்.
என்ன செய்யற சொல்லி சொல்லி. ஆனால் நான் வீட்டை நாட்டு வச்சுருக்கேன் மாமரம் எல்லாம், அதில் ஏதோ வளர்க்குறது சாப்பிட்டு இருக்கிறது.
ஆ, ஆ.
இந்த கடையில் எனக்கும் வாங்க பயம்.
எல்லாம் மருந்து அடிக்கிறாங்க.
ஐயோ, அவ்வாறு விளை நிலத்தில் வேளாண் விவசாயத்தை செய்வதற்கு நாம் தயாரில்லை. இதன் காரணமாக வெந்நீரில் வைத்து அது பார்த்துனாங்களே என்ன பல வகை பார்த்துக்க, மருந்து தெளித்த பல வகைகள், செயற்கை உரங்களும் கிருமி நாசினிகளும் கொண்டு விளைவிக்கப்பட்ட அரிசி, கலப்படம் செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெய் என எல்லாமும் நஞ்சும் பழுதும் என்றாகி போகுது.
ம். ம்.
அவற்றை ஏற்று அருந்திய சூரிய பகவானும் சமநிலை இழந்து காலம் தவறி மழை தந்து அறுவடை நேரத்தில் அபலம் செய்கின்ற அளவுக்கு வந்துவிட்டேன். அவரும் மாறாட்டமாய்
படைச்சு விட்டா இதுகள.
இது எல்லாத்தையும் மாறி அவருக்கும் கொடுத்து பாவம் என்ன அவரும் செய்கின்ற அளவுக்கு வந்துட்டேன்.
ம். எப்படி எழுதியிருக்காங்களா என்ன?
நல்ல ஆசிரியர், சூப்பர் ஆசிரியரே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி.
வாழ்த்துக்கள்.
இப்படித்தான் நகைச்சுவையாக கொண்டு போறாரு என்ன.
ம்.
எனவே நாளைய தைப்பொங்கலின் போது நகைச்சுவைக்கு உண்மை. நாளைய தைப்பொங்கலின் போது நல்லவற்றை பழுதில்லாவற்றை நம் வீட்டு வளவில் விளைந்தவற்றை சூரிய பகவானுக்கு படைப்போம். இதை நாம் செய்யும் போது சூரியனும் மகிழ்ந்து காலமுணர்ந்து வேளாண் விவசாயத்துக்கு பேருதவி புரிவார். இது சத்தியம், சத்தியம், உண்மை, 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 உண்மையை தவிர வேறு இல்லை என்று சொல்றார்.
ம். வேறொன்றும் இல்ல.
சரியோ? அப்ப நாளைக்கு பொங்குங்க எல்லாரும். சரியோ? இத்துடன் நாங்கள் இந்த இதுலேருந்து விளைவு நாடு நடப்புலேருந்து ஆசிரியத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ஆசிரியர் தலையங்கத்திலிருந்து.
நன்றி.
வணக்கங்கள்.